Hi hello welcome back to our channel Anitha viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, vilakkugalai வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா, எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் மொத்த வேலையும் இழுத்து போட்டுட்டு ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு எழ முடியாத அளவுக்கு எனக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வேலையை செய்வேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எதெல்லாம் வந்து அழுக்காக இருக்கோ அதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கிறது. எந்த நேரத்துக்கு எந்த வேலைகள் வந்து நம்ம செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கோ அந்த வேலைகளுக்கு மட்டும் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து அதை மட்டும் சரி செஞ்சுட்டு நிம்மதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். முன்னாடியெல்லாம் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சதுனால தான் எனக்கு அதிகமான டென்ஷன் ப்ரெஷர்லாம் வந்தது அப்படிங்கிறதையும் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாசல் கால்களுக்கு ஏற்றக்கூடிய இந்த விளக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் எனக்கு கிடைச்ச விளக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன், ரொம்ப பிடிச்ச ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்றி வச்சோம் அப்படின்னா அப்படியே மல்லிப்பூ மொட்டு மாதிரி அழகாக இருக்கும் தீபம் பார்க்குறதுக்கு. இந்த குத்து விளக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா சரவணா ஸ்டோரில் போயிட்டு பார்த்து பார்த்து வாங்கின விளக்குங்க. ரொம்ப அழகான ஒரு விளக்கு, நல்ல ஒரு வெயிட்டில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்கும். ஏற்றி வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் தீபம். ஸோ இந்த vilakkugalai பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கழுவணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். மொத்தமாக செய்யும்போது எனக்கு வந்து ரொம்ப கோல்ட் ஆகிடும். அதனால் டைம் இருக்கும்போது இந்த மாதிரி சுத்தப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவாசலுக்கு வைக்கக்கூடிய vilakkugalaiயும் அப்புறம் இந்த குத்து vilakkugalaiயும் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் சஷ்டி பூஜைகளை தொடர்ந்து அப்படியே ஐயப்பனுக்காக பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் டெய்லி காலையில் சாயங்காலம் வந்து vilakkugalukku வேலை இருந்துகிட்டே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா vilakkugal கறி படிஞ்சிட்டே தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாள் காலையிலையும் நம்ம என்ன தான் சுத்தப்படுத்தி எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினாலும் நம்ம வாஷ் பண்ணி ஏற்றும்போது அது ஒரு தனி அழகு தான் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா எப்போல்லாம் அழுக்காக இருக்கோ அப்போல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிக்குவேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்தி vilakkugalai சூப்பராக ஏற்றி வைப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கையும் கழுவுவேன். காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கக்கூடிய அந்த பிளேட்டு, காமாட்சி அம்மன் விளக்கு, இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி அதுக்கு பார்த்திங்கன்னா அழகாக மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இந்த மாதிரி நம்ம செப்ரேட் செப்ரேட்டாக செய்யும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு தனி டைம் எடுத்து நம்ம அழகாக பண்ணும்போது அது பார்க்க இன்னுமே நீட்னஸாக ரொம்ப அழகாக இருக்கும். மொத்தமாக நம்ம செய்யும்போது அவசர அவசரமாக செஞ்சு முடிக்கணுன்ற வேகத்தில் நாம் செய்வோம். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் செப்ரேட் செப்ரேட்டாக செய்யும்போது அது பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதே சமயத்தில் நம்மளும் பார்த்திங்கன்னா அதனால் பெரிய அளவு பாதிக்கப்பட மாட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ரீசெண்ட் டேஸாக புரிஞ்ச ஒரு விஷயம். நான் இப்போல்லாம் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். எப்போ எனக்கு முடியுமோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாஷ் பண்ணி அதை அழகுபடுத்தி வச்சுக்கிறது, அழகுபடுத்தி யூஸ் பண்ணுறது.
இப்படியெல்லாம் நேர்த்தியாக ஒரு வேலைகளை செஞ்சு நாம் பூஜைகளை செய்யும்போது அந்த பூஜைகள் வழியாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் 100% இருக்கும். சரி, இது வரைக்கும் பூஜை செஞ்சு என்ன நன்மைகள் உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நாம் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி நிறைய நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடிலாம் நம்ம உயிரோடு வாழ்கிறோம் அப்படின்னாவே அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது எல்லாமே இந்த தெய்வங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். தெய்வங்கள் என் கூட இருந்து என்னை வழி நடத்தி என்னை பாதுகாக்கிறதுனால தான் என்னால் பார்த்திங்கன்னா உயிர் வாழவே முடியுது அப்படின்னு நினைக்கிறேன்.